மனது அதை அன்றாடம் கொண்டாடும் காலை பொழுது, காலை பொழுது, காலை பொழுது.
ஓடி போடுமா.
காலை பொழுது, காலை பொழுது, காலை பொழுது.
போடுமா போடுமா.
மன்னன் விட்ட தாலி பொன்தாலி மாலமுள்ள வேலி தன்மேனி. பொன்தாலி தன்மேனி. ஒரு ஆலயமாகும் மங்கை மனது அதை என்றாடும் கொண்டாடும் காலை பொழுது, காலை பொழுது, காலை பொழுது. தாலாட்டி கற்று தந்த பாட்டி பாராட்டி கொத்து தந்த பாட்டி தாலாட்டி.
திரும்பி
தொட்டு தந்த பாட்டி தாலாட்டி.
இளமையில் ஒரு ராகம், புதுமையில் ஒரு பாவம், இளமையில் ஒரு ராகம், புதுமையில் ஒரு பாவம், ஒரு தேவனின் சன்னதி எதையும்
ஒரு ஆலயமாகும் மங்கை மனது அதை என்றாடும் கொண்டாடும் காலை பொழுது, காலை பொழுது, காலை பொழுது.
அத்தா அன்பு மனைவி, ஆசை மனைவி, ஒரே மனைவி, ஒப்பற்ற மனைவி கனகவல்லியை வாழ்த்துங்க அத்தா.
வாழ்க வாழ்க கனகவல்லி.
சீக்கிரம் நீ செத்து விடுவாயாக, நன்மையை சேர்த்து விடுவாயாக.
ஏய் அப்படி சொல்லண்டா.
அதேதான் அதேதான்.
ஏய் சரி, நீ திருஷ்டி சுத்தி போட்ட, அது நியாயம்.
என்னங்க? ஆமா, அடுப்புல போனா
எங்க போடணும்? அடுப்பு தானே போடணும். நீ எங்க போட்ட?
மேடை தான் கட்டி வச்சுக்கிறாங்க, அடுப்பு அங்க கட்டி வச்சுக்கிறாங்க.
அடுப்ப தேடி போனண்டா.
ஏங்க அடுப்பு தேடி பார்த்தா அடுப்பு கிடைக்கல. கால் பார்த்தா பப்பர பேடி மிச்சிக்கிட்டு உட்காந்தா பாக்கிறதுக்கு அடுப்பு மாதிரி உள்ள சொல்லிட்டேன்.
அடா பாவி.
அது நான் ஓம கொண்டு மாட்டாது. ஓம கொண்டோம் ஒரு கால வாயை திறக்காது.
ஆ அது சொல்லிட்டான் பாரு ஓமகுன்னு. ஏய் என்னடா ஆச்சு?
எங்க அந்த வாய் வச்சான் பாரு. ஐயோ, இந்நேரம் பல்பு பீஸ் ஆகி போயிருக்கும்.
டேய் எரிச்சல என்னது
ஐயோ, இதெல்லாம் போக்கஸ், இது குண்டு பல்பு அப்படியே ஷாக் ஆயிட்டு தெரியுமா?
போச்சா? நீ யாரா ஷாக்காவ? டேய் டேய், நீ யாரா?
எப்படி நிக்கிறான் பாரு.
என்னுடைய மனைவி என்ன வணங்கி கொண்டுதான். நீ என்ன செய்த?
நான் பின்னாலே குஞ்சு வணங்கியிருந்தேனா?
குனிந்து குனிந்து.
அதான் குடிச்சு வணங்கினா தமிழ்நாட்டு குறுக்கல வந்துட்டாங்க அவன்.
ஏ
குஞ்சு வணங்கும் போது யார் வராங்க யார் போறாங்கன்னு பாக்கண்டா.
நீ ஏன்டா குறுக்கல வந்த?
ஐயோ ஐயோ,
எங்க அப்படியே ஆலயம் பண்ணி இடிச்ச மாதிரியே இருந்துச்சு.
ஆலயமணி இல்லப்பா, வாசகாலில் படிக்கார கழுக்க தொங்கு விட்டுறாங்க.
படிக்க
பூ ஓடிப்புடா பல ஆலயமணியா என்னடா அவனாங்காட்டி பார்த்தேன்.
ஏய், யாரவ? என்னுடைய யாரு என்னடா? என்னுடைய மனைவி அரண்மனைக்கு வந்து விட்டார்.
ஆமா, ஆ
ஆனால் இப்போது குடும்ப கதையை பேச போகின்றோம்.
நீங்க பேசுங்க, நாங்க கேக்குறோம். ஆமா, மொத்தம் நீங்களே செய்யறீங்க.
எதையும் நீங்க செய்யல, அதை நாங்க பாத்துக்கிறோம். போடா, அதனால உங்க இருவருக்கும் வேலை இல்ல, போட.
ஆ ஆ உங்க ரெண்டு பேர் தான் வேலை.
ஆமாண்டா.
ஏமா என்னம்மா சொல்றாரு ஐயா?
நீ ஏண்டா?
என்ன வேலை கலன்றாரு? கொளுத்து வேலையா?
சொல்லுமா, நான் கலை குழந்தை கொடுக்குறோம்.
இல்ல கேன்சல் மனுவார் போறோம் நாங்க.
ஆ ஆ அது கஷ்டம், முடியாதுமா.
ஹேய், அதே சொன்னோம், கணவன் மனைவி ரொம்ப நாள் கழிச்சு ஒன்று சேர்ந்திருக்கிறோம்.
என்ன வேற என்ன? ஆம்பளை முன்னாடி ஒண்ணு சேர்த்துக்கலாம்.
ஆமாண்டா,
ஐயோ, ஆம்பளை முன்னாடி ஒத்துமையா தான் என் கட்டுக்கு ஆகாது. என் கண்ணு படு படுக்குன்னு அடிச்சுக்க மாட்டாப்பா.
அடிச்சுக்கோ.
ஆமா, என்ன
ஏய், அதான் வந்தவன் சரி தாலி இறத்தான் பாவே. என்ன யாரு நீ?
பச்சை பந்தல தாலி இறக்குற பையன் ஒன்னா நம்பர் பிராடு. நான் மூணு கம்பல் அட்வான்ஸ் வாங்க, நாலாவது கம்பல் தான் பவுடர் போடுவேன்.
எப்படியே
மூணு கம்பெனிக்காரன் கார் எடுத்துக்கிட்டு தேடி கிடப்பான் பொத்தாச்சு மாசம்.
எங்கேயும் புரட்டாசி மாசங்க பாரு.
ஏன்
அவலூர் பேட்டில் எவனோ ஒருத்தன் பிருதூர் ரமேஷ்கிறான் அவன் கம்பெனில, பிருதூர் ரமேஷ்கிறானான்னு கேட்டுக்கிறான்.
எந்த கம்பெனி தெரியலையே?
காத்தாடிக்கு போனா தெரிஞ்சது எந்த கம்பெனில வாங்கணும்னு.
நம்ம ஒரு கம்பெனியா வாங்கினா தெரியும், எந்த கம்பெனிக்காரன் தெரியல. சரி, அடுத்த வாரம் வான்னு சொல்லிடலாம் விடு.
இப்படியே மாத்தி எடுத்துட்டு
ஆடா, அவங்ககிட்ட துட்டுக்கு வாங்கி வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்க வந்தா மாத்தி மாத்தி. ஆ
இந்த கம்பெனி அந்த கம்பெனி அந்த கம்பெனி அந்த கம்பெனி, இது எத்தனை அந்த கம்பெனியா?
ஆமா, யாருக்கு கணக்கு தெரியும்?
டேய், அது எனக்கு கேட்ட அது இல்லை.
தம்மா முதல் கம்பெனி. ஆ என்ன
கணவன் மனைவி ரொம்ப நாள் கழிச்சு நேருக்கு நேரா சந்தித்திருக்கிறோம்.
சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை.
தந்து
விட்டேன் உன்னை.
என்னடா மறைக்கிற?
என்னதான் இந்த ஆளுக்கு பிரச்சனை?
யா
என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை?
ரெண்டு வரி விட்டு அது ஒரு வரி பாடினேன்.
என்ன ரெண்டு பேரும் விட்டு ஒரு கம்முனு உட்காரியா? ஓடலாம் கம்முனு என்ன? நான் தான் பாடான்னு சொல்லிட்டேன். ரொம்ப டென்ஷன் பண்றாமா இருந்தாலே.
பண்ணுவ டென்ஷன்.
ஆ
நீங்க பாடாதீங்க.
ஏன்பா அவர் பாட்டு பாடுற?
தங்க விட்டேன் உன்னை. ஏய் கம்முனு யாரா தீவியா? ஆ
உங்க ரெண்டு பேருக்கு ஏன் ஆகவே மாட்டேங்குது?
சமுதியா வரலான்னு பாக்குறான். உம்முடி போறான் பாரு. ஆ என்ன
ஏய், அதே கேட்டேன், நேருக்கு நேர கணவன் மனைவி பார்த்திருக்கிறோம், அதனால நாங்க கலந்து பேச போறோம்.
பாத்துட்டீங்களா? நீங்க ஒரு பக்கமா கலக்குங்க, நான் ஒரு பக்கமா கலக்குறேன்.
உனக்கு கலக்கு தெரியுமா?
என்ன கலக்கு தெரியுமா? கலக்கத்துல ஸ்பெஷலிஸ்ட் நான்.
எப்படி கலக்கணும்?
ஒண்ணுக்கு மூணு கலந்தனா சல்லுன்னு இருக்கும், ஒண்ணுக்கு ஒண்ணு கலந்தனா நெருப்பாட்டம் இருக்கும். ஆ
அது நெருப்பாட்டு இருக்கணும், சல்லுன்னு இருக்கணுன்ற அது பேர் என்ன?
மூளைக்கச்சான் நாத்து முச்சிய.
மூளை கச்சானா நாத்து வச்சுனா தெரியாது.
ஏ மூளைக்கச்சா தெரியாது? மூளைக்கச்சா அங்குது, அது மூளையில் தான் கடிக்கணும். மாப்பு தவுத்துனா போல போல ஊத்திக்குவோம். மூளையில கடிச்சுனா தான் நம்ம வாய்க்கு எசவா வரும். ஒரு டிராப் கூட கீழே போவாது, பாக்கெட்ல மிச்சமே நிக்காது.
ஆ ஏன் சொல்ல சொல்லவே எனக்கு சாப்பிடணும்னு ஆசையா இருக்குதுடா.
ஆ நீ நாலஞ்சு எல்லாம் சாப்பிட்டாலும் ஒண்ணே ஒண்ணு சாப்பிட்டா காலை கலப்புவ. வாந்தி எடுத்துட்டு பத்துட்டுனா நாய்க்கு மூஞ்சி வந்து நக்கி கிடக்கும்.
ஆ
காலையில எழுந்து கிளீனா போலாம் நீ.
ஏ ஏண்டா அது பேர் தான் என்னடா?
ஆ ஹார்லிக்ஸ் அது பாட்டில் வரும், இது பாக்கெட்ல தான் வரும்.
பாட்டில் வருமே. ஏய் பேச சொல்ல.
ஆர்எஸ் சாராயம்.
ஏய் ஏய் ஏய், எவ்வளவு கொழுப்பு இருக்கு சாராயத்தை பத்தி அவகிட்ட சொல்றேன்.
அவங்க தானே கேட்டாங்க.
நீ ஏன் நீ கேக்குறாமனே?
ஆ, அவர் கேட்டா வாங்கி தர போறாரு, என்ன கேட்டா நான் எப்படி வாங்கி?
ஆறு சேலு நானும் என்னன்னு பார்த்துட்டேன்.
ஆ ஆ சரிண்ணா
ஏய், அதையா கேட்டேன். கணவன் மனைவி ரொம்ப நாள் கழிச்சு ஒன்று சேர்ந்திருக்கிறோம்.
வாரம்பா.
இவங்களுக்குள்ள ஆயிரம் இருக்குண்டா.
எங்களுக்கு ஒரு எழுநூத்தி ஐம்பது கொடுங்களேன்.
நாங்க பிடிச்சிக்கிறோம்.
நீங்களே ஆயிரம் எத்து போனா எப்படிமா?
என்னத்துக்கு ஏழு தப்புதா?
இந்த வாங்குறப்ப குமுறல
ஏழு தப்புது அடி வாங்கினியா?
காலைல எண்ணி பாரு, எட்நூத்தி ஒன்று ஆகுது. வீட்டுக்கு போனா மெல்லாம் தச்சு படுக்க முடியலமா?
அது கூட என்றா?
ஆ பின்னா ஆ என்ன?
ஏய், அதையா சொன்னேன்.
ஆ
பாத்தியா, நானும் கேள்விப்பட்டுக்கிறேன், வேடந்த வாடின்னு கேள்விப்பட்டுக்கிறேன்.
ம் ம் ஆமா.
கூத்தாண்டர் திருவிழா இத்தனை வருஷமா எங்க போவோம்?
ஆ கோலாகலமா நடக்கும். கூத்தூர் போவாங்க.
நான் பூவாகத்துக்கு தான் போயிருக்கிறேன்.
கூவாக்கமா? ஆமா.
ஆனா இந்த ஊர்ல நடக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆ
இது வரைக்கும் பார்த்ததுல அது எப்ப நடக்குது கூட எனக்கு தெரியாது.
தெரியாது தெரியாது உனக்கு.
ஆனா வந்து பேனர் பார்த்ததுமே தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ
எங்க குலதெய்வம் எங்க வீட்டுக்காரர் இருக்கிறாருடா இங்க.
அப்படியா?
ஆ, முதல் வீட்டுக்காரே அவர் தான்.
ஆ ஆ ஐயோ, எங்க வீட்டுக்கு வீட்டுக்காரர் இருக்கிறாரு, இங்கே இருக்கிறாரு.
இங்கடா
வீட்டு ஓனரா?
உனக்கியா உனக்கியா?
ஆ, எனக்கு வீட்டுக்காரர் இருக்கிறாருமா.
டேய், நாங்க தாலி கட்டி தாலியா இருக்கிற வீட்டுக்காரடா அவருங்க.
என்ன எனக்கு வீடு கட்டி கொடுத்து ஒரு வீட்டுக்காரு.
அப்படி சொல்லு.
ஆ
நானும் வீட்டுக்காரன், நீயே வீட்டுக்காரன், எப்படி அர்த்தம்?
ஐயா ஐயா, எல்லாத்தையும் தப்பா எடுத்துக்கிற நீ.
அப்பேற்பட்ட கிராமம் இந்த கிராமம்.
ஆமா, எவ்வளவு அமைதியா நாடகம் பார்த்துக்கிறாங்க.
என்ன இது மாதிரி
ஒரு குண்டூசி போட்டா கூட சத்தம் கேட்கும்.
கூடாது.
ஆ
அவ்வா, இத பத்தியா?
ஆமா, நேற்று சோக பாட்டு பாடிக்கினே இருக்கிற, என்ன பாட்டு பண்ண?
இது அமைதியான சபை, சந்தோஷமாக தூக்கி
ஆ, சொந்த சொம்மைய தூக்கி தூக்கினா அந்த ஆள் ஃபுல்லா தண்ணி போல சேர் போட்டு பக்கத்துல உட்காந்து ஊன்றாரு சோகத்துல.
அது மாதிரியா இதெல்லாம் கட்ட ரெண்டு கணவான்கள் இருக்கக்கூடிய இடம்.
ஆ ஆமாமா, மாபெரும் சபை.
அப்பேற்பட்ட இடத்துல ஏழுநூத்தி ஐம்பது ரூபாய் கேக்குறேன்.
ஏன் என்னம்மா
என்ன மழுகுன நீ? ஏழுநூத்தி ஐம்பது அடி வாங்கினியாடா நீ?
ஏன் வாங்க சொல்றா?
வெறும் முப்பது ரூபாய் தான்.
முப்பது ரூபாயா?
அப்படியே இல்லைன்னா எஸ்டிஎம்எஸ் பஸ் வருது, ஏறி போயினே வெறும் முப்பது ரூபாய்.
ஆ சரி, வெறும் முப்பது ரூபா.
ஆமா, அதனால இங்க இருந்தா பாத்துருவேன், பயந்துருவேன்.
சரி வேணாம், அது கூட வேணாம், நீயே வச்சுக்கோ. ஆ ஆ பாடுறா செய்யற உங்களை வாரி அடிக்காதியா, வாங்கல எங்களை வாரி அடிச்சுடும்.
ஆமா, வாரி அடிச்சிடுவான். ஆஹா, வாரி அடிச்சிடும், கட்டு போட்டுக்குவான்.
திரா. ஆ, நான் ஒன்னா கல்யாண பூச்சிக்கா சுத்தி போட்டுக்கிறேன், வேலைக்கு ஆகாதா?
ஒன்னும் தேவையில்லை. நான் சாமி கும்பிட போறேன்டா.
ஆ, நான் ஊதச்சு கொளுத்து வாய் பத்தல் சொல்லுறேன், நீங்களே சொல்லிக்கிறீங்க.
நாங்க தெரிவிக்கிறோம், நீங்க போங்க.
அவங்க சொல்லிக்கிறாங்களா? நீ போடா டேய், போடா உள்ள.
போடா போடா, அவன் சொல்ற அளவுக்கு வச்சுக்கிறேடா.
உன்னால் தாண்டா என் பேரே கெடுத்து.
ஆடா யாரா போலாம் போலாம்.
நான் வா போறேன்.
அந்த அம்மா நீட்டு விட்டு அவரு காவடி எடுத்துட்டு போடுவாரா?
ஆமா, நான் காவடி எடுத்து போறேன். இங்க வாடா.
அவன் மேல தப்பு இல்ல.
ஏன்
தாலி கட்டணம் பேக் பற பார்த்துருந்தா சும்மா
நானா பார்த்து வர பார்த்துருந்தேன்.
அவன் மேல தப்பு இல்லைங்க. அவன் காவல்காரன் கூட்டா ஒரு மகாராணி போலாமா?
யாரியா வா, இங்க வா. அவன் கை பிடிச்சி இட்டு போனா நீ போலாமா?
நான் என்னத்த கண்டேன்?
நான் என்னத்த கண்டேன்? அவன் ஏதாத்தமா கூப்பிட்டா நான் பதார்த்தமா போயிட்டேன்.
எவ்வளவு கொழுப்பு இருந்தா என்னுடைய மனைவியே.
நீ ஏங்க சும்மா நின்னுக்கிறப்பா?
அவன் சொல்றது புரியாத, உன்னை மட்டும் போக சொல்றாங்கடா. அருகட்ட கம்யூனிட்டி அடுத்தவங்க சொல்ற அளவுக்கு வச்சு கூட.
போடா போடா
Bloody not steady stupid. I say you get out.
நல்லா அறிவு சொல்லி அனுப்புற, அறிவு சொல்லி அனுப்புறா.
ஏய் போடா I say you get up, you go man.
ஏ போறோம் போடா.
போடா.
அவனை ஏன்டா குறை
தமிழ்நாட்டு வயல உட்காந்து நீ ஏன் எங்க உட்காந்துருக்கிற?
யாரவன் ஓகே, அவன் ஏற்கனவே சீன் போடுறவன், அவன் மேல வேற வீழ்த்தியா?
இதான் நாலு நாள் லீவு கேட்பான்.
ஆமா, போ போடா உள்ள போடா. ஐயோ கம்மநாட்டு அருள் தானே.
டேய் என்னத்த அத செய்யறவங்க செய்வாங்க.
ஆ கலப்புங்கள். கரண்ட் நின்று போனா ஜெனரேட்டர். ஆ விடு.
ஏண்டா பாவி உக்காந்த? ஏண்டா உக்காந்து நான் படுக்கிறேன்?
ஏங்க நீ தானே ஏன்டா உட்காந்து நான் தான் படுத்துக்கிறேன்.
டேய் உனக்கு இங்க வேலை இல்லடா, போடா போடா.
எனக்கு வேலை இல்லையா?
ஆமாண்டா.
ஆ
அட பாவி, அவசரம் உனக்கு தெரியுதா?
இங்க அவசரப்படுற, வீட்டுக்கு போனா தூங்கிடுற.
வேற என்னப்பா செய்யறது?
ஆ சரி விடு.
போடா.
அவர் அமுச்சிட்டு இவர் வந்து இங்க வெங்காயம் வெட்ட போறாரு எனக்கு.
ஆ ஐயோ என்னம்மா விடுமா, போற இருமா.
ஏய் போடா உள்ள போடா போ போடா போடா போ போ
என்னது? ஐயோ ஆ ஏய் தோவட்டாங்கடா ஜெயப்பட ஹீரோயினி சதா.
போ.
நாலு பாக்கெட் கட்டா போது உடனே ஓ அந்த அம்மா அந்த படத்துல எவ்வளவு அழகா ஒல்லியா சகப்பா இருக்கு. ரேஷன் கடை என்ன பாருல அது ஓ ஓ அண்ணன் கொண்டா நாட்டம்.
டேய் என்னுடைய மனைவி எப்படி இருந்தாலும் எனக்கு அழகுடா.
ஆ காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு.
ஏய் ஏ குட்ட கத்திரிக்கா இங்க வாங்க.
ஆ என்னம்மா என்ன?
என்னை பார்த்தா உனக்கு கிண்டலாக்குதா?
ஆ என்ன
என்னடா நினைச்சிருக்கிற என்னை பார்த்தா? நான் நீ சொல்ற எல்லாரும் கை தட்டி சிரிக்கிறாங்களே என்ன?
உருத்து பார்த்து சிரிக்கிறாங்க.
நான் என்ன குட்டா வைக்கிறேன்
ஆ சுப்பலாட்டங்கிற அப்படியே சந்தில பூந்து போயிடுவேன்.
போறேன்.
ஆ ஆ ஏமா அப்படி சொல்ற?
ஏய் நீ என்ன சொன்னாலும் சரி, உன்னை அடிக்கணுன்ற எண்ணமே எனக்கு வராது. ஆமாண்டா, நீ சின்ன வயசுல இருந்து அரண்மனையிலேயே வளர்ற, எனக்கு குழந்தை மாதிரி நீ.
ஏன் சின்ன குழந்தைக்கு எப்படி வந்து வளர்க்குறீங்க? நான் உனக்கு குழந்தை மாதிரியா? நீ எனக்கு அம்மா மாதிரியா?
ஆமாடா,
பால் கொடுக்குறியா?
பாலு அம்மன் தான் கூட்டிட்டு பாலு.
ஏமாடா போடுறேன்
டேய்
பால் ஏமா பால் வாங்கிறதுக்கு காசு ஆத்தி கொடுக்குறியா என்ன?
மந்தி கூட கடை காப்பிடு. உங்க ஆச்சி யாரும் லிக்விட் போட்டு கொடுக்குறாங்க உனக்கு.
சரி விடுமா விடுமா.
போடா உள்ள, உன் டிவியை பாக்குற, இந்த படமா காட்டுறேன், என்னடா பாத்துருக்கிற?
யாரு என்னது?
போடா உள்ள, கண்ண கதை பாடம் போடா.
ஆ யாரா என்ன காட்டுக்கிற?
என்ன காட்டுக்கிறாங்க இங்க? போடா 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 உள்ள.
என்ன அண்டு கொள்ளாத ஆடுற நீங்க?
அப்படிதான் ஆடுவேன்.
ஆ ஏய் ஓமே
என்ன
ஏய் அட பாவி பாவி.
ஐயா
டேய் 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 யாரு வாங்க. என்ன போமன்றா நீ சொன்னடா?
யார் சொல்லியா? என்னம்மா
ஏய் தாலி நீ கட்டிக்கிறியா அவர் கட்டிக்கிறாரா?
வக்கீல வச்சு டைவர்ஸ் பண்ணிடு.
என்னத்துக்கா?
யாரும் ஒருத்தர் டைவர்ஸ் பண்ணிடுமா?
டேய் நீ ஏன்டா போமன்னு சொன்ன?
அவங்க தான் சந்தேகமா கேக்குறாங்க. யார் சொல்லியா?
நீ தான் சொன்ன.
போ மேலங்க போமா போமான்னு சொன்னேன். சத்தமே இல்லாத வண்டி போகுது. ஏன் உங்களை கம்மியா வச்சுக்கிறாங்க சைலன்சரு? ஓ நாளைக்கு கொஞ்சம் அதிகமா வைனா மெக்கானிக் ஆட்ட புடிச்சு சவுண்டு கேள வண்டி போறது தெரிஞ்சால
ஆமாண்டா
தெரியவே இல்லை.
யாருன்னா குறுக்க வந்து மாட்டாங்கன்னா என்னத்துக்கு ஆகுது?
அதானே
ஆ இப்ப என்ன போக சொல்றியா?
ஆமாண்டா.
ஆ எப்ப கூப்பிடா போடணும் அவ்வளவுதானே?
டேய் நான் எப்ப கூப்பிடுறேன் போடா போடா. ஏ ஏ கனகவல்லி.
இது நியாயம். ஏங்க எப்ப கூப்பிடுவா?
டேய் அடுத்த வாரம் கூப்பிடுறேன் போடா.
அடுத்த வாரமா?
ஏ
ஆ சரி.
ஏ கனகவல்லி, அடா பாவி, நான் உன்னை கூட வச்சுக்கிட்டு ஒரு பூனையை மடியில் கட்டி வச்சுக்கிட்டு.
அடுத்த வாரம் என்ன கிழமை? ஏங்க அடுத்த வாரம் வரேன்னா என்ன கிழமை வருது நானு?
டேய், வர விழாக்கிழமை வாடா.
ஆ விநாயகமியா?
ஆமா,
வேகமானா விசாயனா கசாயனம் வேகமானா வெள்ளியோ கொல்லியோ வெளிக்க வேணாம்.
வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன்.
சனி வந்து பார்த்து பிடிங்க அன்னைக்கு வேணாம். ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத பாடு. திங்கக்கிழமை தீப்பட்டு நாள். செவ்வாய் அபாயனவங்க புதன்கிழமை புத்துல இருக்கிற பாம்பு வெளி வராது.
ஏ அறுபத்தின வாரத்தில் ஏழு நாள் தாண்டா, அப்புறம் என்ன நாளுக்குது?
வாரத்துல ஏழு நாள் தாங்கடா, வேற நாள் இல்லையா?
ஆமா, என்ன நாள்?
நான் சொல்ற நாள் வச்சுக்கோ, பதினாறாம் நாள்.
என்ன நாள்?
ஆஹா, வந்துக்கிற ஜனத்துக்குலாம் வேலை வச்சு நிறைய இருக்குது, சீக்கிரமா வச்சிடு.
பட்டுன்னு முடியும்னா எட்டாம் நாள் வச்சுக்கோ.
மறுநாள்
மறுநாள் கசப்பு தலை பத்து கிலோ கோழி கறியா
கூட்டம் நிறைய இருக்குதுடா, பத்து கிலோ பத்தாது.
இன்னும் ஒரு அஞ்சு கிலோ சேர்த்து எடுத்துக்கிட்டான். ஒத்தரி தள்ள வேண்டியதான்.
டேய் டேய், ரெண்டு பேரும் என்ன நாள் வைக்கிறீங்க?
நாள் கேட்டிருந்தியா?
அடா பாவிங்க, காரியத்துக்கா நாள் வைக்கிறீங்க?
பதினாறாம் நாள் காரியத்துக்கு வைப்பாங்களா?
அடா பாவி, அடுத்த வாரம் விழாக்கிழமை வாடா.
ஆ வியாழக்கிழமையா?
போ.
ஒரு வாரம் கழிச்சு வா,
ஒரு வாரம் ஆகுமா?
ஆ
ஏழு நாள் ஒரு வாரம் கழிச்சு வாடா.
ஒரு வாரம் வேடந்த வரலையா?
ஆமா போடா.
ஆமா, போயிட்ட. ஏய் போயிட்ட.
ஐயோ பாய்.